வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கான கிரகநிலை எப்படி அமைய போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றின்னு 3 முறை பதிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சா நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரகநிலை பொறுத்து வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய அந்த சுவர்மலை ஆண்டவனின் வாக்கின்படி அடுத்து வருகின்ற நாட்களில் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, நீங்கள் எச்சரிக்கையாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அமைய போகுதுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் தடையில்லாமல் நடக்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே பார்க்கலாம். 12 ராசியிலேயே மூன்றாவதாக வரக்கூடிய மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் ராசியின் அதிபதியாக புதன் பகவான் இருப்பதால் நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவாற்றலும் கணித திறத்திலும் ஆற்றல் நிறைந்தவங்களாக தான் இருப்பீங்க. இயற்கையிலே உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களை யோகம் நிறைய இருக்குங்க. உங்கள் சொத்து திறமையால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வரக்கூடியவர்களாக இருப்பீங்க. பொதுவாகவே இந்த மாதம் பொறுத்தவரை சூரியனும் செவ்வாயும் காலபுருஷனின் 9வது வீட்டில் பயணிப்பாங்க. சனி பகவானின் முழு பார்வையும் அதில் விழுங்க. இது அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ஆபத்தான பார்வையாக அமையும். மேலும் குரு வக்கரமடைந்து மிதுன ராசியில இருப்பதால அடுத்த 3 மாதங்களும் வக்கரமாக தான் இருப்பார். விருச்சிக ராசியில புதன் சுக்கிரன் நினைவால லட்சுமி நாராயண யோகத்தை தருமா. இந்த மாதம் பொறுத்தவரை மிதுன ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுதுன்னா உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக தாங்க இருக்கு. சூரியன் செவ்வாய் இரண்டுமே நேரடியாக உங்க ராசியை பார்ப்பதால ராசி லக்னத்துல குரு வக்கரமாக இருப்பதாலும் நல்ல அமைப்பு இது இல்லை. வம்பு வழக்குகள் சாதகமாகவும் இருக்காது. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். உறவுகளிடையே பிரிவுகள் ஏற்படலாம். அதனால இந்த நேரத்துல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மன சஞ்சலங்கள் கவலைகள் அதிகரிக்கலாங்க. பணிச்சுமையும் அதிகரிக்கும். உத்தியோகம் தொழில் தொடர்பாக வெளியூர் வெளிநாடுகளில் சிறிது காலம் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பணம் கொடுக்கல் வாங்கல சிக்கல் உண்டு. எனவே யாரையும் நம்பி இந்த நேரத்தில் பணம் கொடுக்காதீங்க. அரசு சம்பந்தமான காரியங்களை முயற்சிகளை இழுபறி ஏற்படலாம். புதிய முயற்சிகள் சற்று பின்னடைவு கூட தரலாம். வாழ்க்கை துணை ஆரோக்கிய இரண்டு குழந்தையின் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்கு. மூளை நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைன்னு அலட்சியமாக இருந்துடாதீங்க. தொழில் கூட்டாளிகள் விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. புதிய கூட்டாளிகளை நம்பி செல்லாதீங்க.
வீண் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்னு எண்ணம் இந்த நேரத்தில் உண்டாகும். விட்டு சென்ற நண்பர் மீண்டு வந்து சேர்வாங்க. அதனால மகிழ்ச்சி உண்டுங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான வீண் மனக்கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவு ஏற்படுங்க. அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கு. வாக்கு வன்மையால காரிய அனுகூலம் உண்டு. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த போட்டிகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யும் முன்னாடி யோசித்து செய்வதும் நல்லது. கடன் விஷயங்களை கவனமாக இருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னாடி தான் வந்து சேரும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது அமையும். குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பின்னாடி நீங்கிடும். விருந்தினர்கள் வருகையால செலவு அதிகரிக்குங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களை செல்லும் போதோ நெடுந்தூர பயணங்களின் போதோ ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் உண்டு. வாக்கு வன்மையான அனுகூலம் உண்டு. அரசியல்வாதிகள் தொண்டர்கள் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வாங்க. உங்க முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. கட்சி தலைமையிட நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்துல உங்க அந்தஸ்து இனி உயரும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அவற்றில் உங்க திறமையால வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய ஏகாபித்த ஆதரவையும் பெறுவீங்க. உங்க செல்வாக்கு இனி உயரும். பணவரவு அமோகமாக இருக்கு. புதிய வாகனம் வாங்க போறீங்க. மாணவர்களுக்கு கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிப்பது நல்ல மதிப்பெண்ணை பெற உதவியாக இருக்கும். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது தான் நல்லது. மேலும் பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதே வேண்டாங்க இந்த நேரத்துல. அதனால சந்தேகம் ஏற்படலாம். சனி சஞ்சாரத்தால வாழ்க்கையில உங்களுக்கு பிடிப்பு ஆர்வமும் இல்லாம சலிப்பை உண்டாக்கிடும். ராசிநாதன் லாபத்தால பாதிப்பை உண்டாக்குவதால காப்பாற்றி விடுவாரு. இனிப்பும் கசப்பும் மாறி மாறி தாங்க இப்போதைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனாக அமைந்திருக்கு. மேலும் குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனை மறையும். சிலருக்கு திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படலாம். யாருக்கும் வாக்கு கொடுக்க முன்னாடி ஆலோசனை செய்து கொள்வது நல்லது. மேலும் உங்களுக்கு பொருட்களை களவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க. புதிய நபர்களுடைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அறிமுகம் இல்லாதவங்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ளாதீங்க. வைராக்கியமும் பிடிவாத குணமும் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல கவனமாக இருப்பது நல்லது. சந்திரன் சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால எடுத்த காரியங்களை சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்கு. காரியங்களை தாமதம் உண்டாகலாம். அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையிடுவதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலதான் இருக்கும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்தோடு ஈடுபடுங்க. குடும்பத்துல இருப்பவங்க அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறைய போகுது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி உங்களுக்கு சிந்தனை அதிகரிக்கும். பெண்களுக்கோ எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்னாடி திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. பணம் வரது தாமதப்படலாங்க.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதல் கவனத்தோடு படிப்பது அவசியம். எந்த வேலையில நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொடர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இதுவரை எதிர்பார்த்திராத காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நடந்து விடும்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். மேலும் பழகும் மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்பாதீங்க. உங்க ராசியில சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் தொடக்கத்திலே பாதியில கலத்தர ஸ்தானத்துல 7வது வீட்டில் சஞ்சரிப்பதாலையும் சுக்கிரனும் 6ஆம் வீடான நோய் கடன் எதிரிகளின் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. 9வது வீடான அதிர்ஷ்ட ஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிப்பதால நன்மைகள் கொடுத்துடுவாருங்க. 12ஆம் வீடான விரயஸ்தானத்துல குரு சஞ்சாரம் அமைய போகுது. இது சுப விரயங்களையும் அலைச்சலை தரலாம். 9வது வீடான தந்தை ஸ்தானத்துல அதிர்ஷ்டத்தையும் ஆன்மீக இடத்துல சனி சஞ்சரிப்பதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியான பலன்களை கொடுத்துடுங்க. குறிப்பாக சூரியன் புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை தொழில கூடுதல் கவனத்தை தேவைப்படும். முதல் பாதியில எதிரிகளை சமாளிப்பதும் கடன்களை நிர்வகிப்பதும்னு ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவதும் முக்கியமாக அமைந்திருக்கு. மாதத்தின் பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால நிதானம் தேவை. சனி செவ்வாயின் நிலை அவ்வப்போது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தருங்க. மேலும் நிதி நிலைமை பொறுத்தவரை உங்களுக்கு சனி செவ்வாய் காரணமாக எதிர்பாராத நிதி உதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. தொழில் முதலீடு செய்த பணம் திரும்ப வருங்க. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் காரணமாக மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். சுப விரயங்களும் ஏற்படலாம். மாதத்தின் முதல் பாதியிலேயே கடன்களை சமாளிக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். கடன்களை அடைக்க புதிய திட்டங்களையும் தீட்டுவீங்க. அடுத்ததாக தொழில் மற்றும் வேலை பொறுத்தவரை நீங்க உங்க ராசியில ராகு பகவான் நிலை காரணமாக வேலையிடத்துல பணி அழுத்தம் ஏற்படலாம். இல்லை பணியில திருப்தி இல்லாத சூழ்நிலை உருவாகும். இருந்தாலும் உங்க அறிவு கூர்மை பேச்சாற்றலை அனைத்தையும் சமாளித்திடுவீங்க. சூரியன் புதனின் சஞ்சாரம் காரணமாக கூட்டாளிகளுடன் தொழில் சார்ந்த முடிவுகளை கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. அதே போல கல்வி ஆரோக்கியம் பொறுத்தவரை கேது பகவானின் சஞ்சாரம் காரணமாக படிப்புல சிறு தடைகள், கவன சிதறல்கள் ஏற்படலாம். மாதத்தின் முதல் பாதி நல்ல பலனை கொடுத்துடலாம். உங்க புத்திசாலித்தனம் இனி அதிகரிக்கும். முழுவாக படிப்பதை தவிர்த்து தனிப்பட்ட முறையில பாடங்களை அதிக கவனம் செலுத்தி படிப்பது நல்லதுங்க. 6ஆம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனின் சஞ்சாரத்தால உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், தோல் அலர்ஜி, சிறுநீர் பாதை தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. செவ்வாயின் பார்வை காரணமாக உங்களுக்கு மேலும் மூட்டு வலி, முழங்கால் வலிகள் ஏற்படலாம். நீண்ட நாள் நோய் இருந்துச்சுன்னா அதிக கவனத்தோடு இருங்க. உடற்பயிற்சி தியானம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது.
குடும்ப உறவை பொறுத்தவரை உங்களுக்கு 7ஆம் இடத்துல சூரியன் புதன் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே ஈகோ மோதல்கள், வார்த்தை சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே பேசும்போது மரியாதையோடு பேசுவது தான் நல்லது. தாயின் ஆரோக்கியம் அதிக கவனமாக இருங்க. புதிய நட்புகளை உருவாக்கும் போது எச்சரிக்கை அவசியம். பார்த்தோம்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சுப தடைகளை பரிகாரமாக புதன்கிழமை நாளில் விநாயகர் வழிபாடு செய்வது நன்மையை தரும். பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது நற்பலனை உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆரோக்கியம், கடன் பிரச்சனைகளை சமாளிக்க அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது சிறப்பான பலனை தரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.